நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 10ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:53. புதியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள், அப்பொழுது உடனடியாக செய்திகள் உங்களை வந்து சேரும். மிக நன்றி உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும். நல்லது, இனி அவுஸ்திரேலியாவில் மிகப்பெரிய காட்டுத்தீ தாங்க முடியாமல் இருக்கிறது. எல்லா இடங்களிலும் பரவி வருகிறது. விக்டோரியா மற்றும் நியூ சவுத் வேல்ஸில் புதிய எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. காட்டுத்தீ ஏராளமான சொத்துக்களை நாசமாக்கி இருக்கிறது. கோஜி சூறாவளிக்கு டவுன்ஸ்லே தயாராக உள்ளது என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். விக்டோரியாவின் காட்டுத்தீயில் 100க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் எரிந்து நாசமாக இருக்கின்றன. 3 லட்சம் ஹெக்டேர் நிலம் எரிந்திருக்கிறது. இந்த கோடை காட்டு தீக்கு பிறகு தெற்கு மாநிலம் ஏற்கனவே கருப்பு கோடை என்று அந்த காட்டு தீக்கு பெயரிடப்பட்டது. அந்த காட்டு தீக்கு பிறகு தெற்கு மாநிலம் மிக மோசமான தீ நிலைமைகளை அனுபவித்து வருவதால் நியூ சவுத் வேல்ஸின் பெரும்பகுதி மற்றும் விக்டோரியா முழுவதிலும் தீ அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஈரானை பார்த்தா அங்கு மிகப்பெரிய போராட்டம். அடுத்த வீடியோவில் அந்த விஷயங்களை நான் சொல்றேன். இங்கே அமெரிக்காவில் மிகப்பெரிய போராட்டம் ட்ரம்பினுடைய அநியாயத்துக்கு எதிராக. அவுஸ்திரேலியாவில் இன்னும் ஒரு பிரச்சனை, இந்த காட்டு தீ பற்றி பரவி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 லட்சம் ஹெக்டேர்கள் நிலங்கள் எரிந்துள்ளன. வேல்ஸ் பெரும்பகுதியும் மற்றும் விக்டோரியா முழுவதும் இந்த தீ அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. விக்டோரியா ஆளுநர் ஜெசிந்தா ஆலன் 18 உள்ளூர் அரசாங்க பகுதிகள் மற்றும் ஒரு ஆல்பைன் ரிசர்ட்டில் அவசரகால நிலைமையை அறிவித்திருக்கின்றார்கள். மக்கள் பதறிக்கொண்டிருக்கின்றார்கள், எங்க போவது என்று தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சனிக்கிழமை இன்று நிலைமைகளில் மாற்றம் இருந்த போதிலும் பலத்த மேற்கு காற்று ஏற்கனவே உள்ள தீ முனைகளை கிழக்கு நோக்கி தள்ளி கொண்டிருக்கிறது. பல கிராமங்களுக்கு இந்த தீ பரவி இருக்கிறது. அது மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. நியூ சவுத் வேல்ஸ் ஆளுநர் கிறிஸ் மின்ஸ் இந்த நம்ப முடியாத அச்சுறுத்தலாக இது இருக்கிறது என்று அவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். குடியிருப்பாளர்கள் ஆபத்துக்களை தவிர்க்க வேண்டும், நீங்கள் தீயை அணைக்க போனால் உங்களுடைய உயிர் போய்விடும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். குயின்ஸ்லாந்து கடற்கரையில் சூறாவளி உருவாகி கொண்டிருக்கிறது. மாநிலம் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு இந்த சூறாவளி பாதிப்பு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குயின்ஸ்லாந்து ஆளுநர் டேவிட் கிரிசாஃபுல்லி இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஒரு நபர், ஒரு மனிதர் தீ விபத்தில் சிக்கிய நிலையில் தனது காரிலே இறந்து கிடந்திருக்கின்றார். ஆனால் அவரது மரணத்திற்கும் காட்டு தீக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று அதிகாரிகள் தற்பொழுது விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை விக்டோரியாவின் வடக்கில் காணாமல் போனதாக கூறப்பட்ட 3 பேர் தற்பொழுது உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். குயின்ஸ்லாந்து கடற்கரையில் உள்ள வெப்ப மண்டல தாழ்வு மண்டலம் சூறாவளியாக உருவாக போகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை டவுன்ஸ்வில்லுக்கு அருகில் கரையை கடக்கும் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். வடக்கின் தொலைதூர பகுதிகளில் வசிப்பவர்கள் அங்கிருந்து வெளியேறி வேறு இடங்களில் தஞ்சம் அடையுமாறு எச்சரிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிக பெரும் ஆபத்தானதாக மாறப்போகிறது. காட்டு தீ ஒரு பக்கம் பரவி வருகின்ற சூழ்நிலையில் பலத்த காற்று தற்பொழுது வீசக்கூடும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கின்றார்கள். கோஜி புயல் ஏற்பட்டால் அதன் சக்தி மரங்களையும் மின்கம்பிகளையும் சாய்த்துவிடும். அவசர எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் உயிருக்கு ஆபத்தான இடங்களை விட்டு வெளியேறுங்கள். சில இடங்களில் கனமழை வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அதிகாரிகள் சொல்கின்றார்கள். மின்சாரம், தொலைபேசி, இணையம் மற்றும் தண்ணீர் வேலை செய்யாது, இணையம் வேலை செய்யாது, தண்ணீர் வராது, தொலைபேசிகள் வேலை செய்யாது, மின்சாரம் கட்டுப்படுத்தப்படும். அடுத்தது மின்கம்பிகள் விழக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. குயின்ஸ்லாந்தினுடைய ஆளுநர் டேவிட் கிரிசாபுல்லி தெரிவிக்கும் பொழுது, சனிக்கிழமை ஏற்கனவே கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து தாங்கள் சவாலாக இருக்கிறோம், அதனை எதிர்கொள்ள இயலாத அளவுக்கு நிலைமை இருக்கிறது, ஆனால் எவ்வாறாவது அதனை எதிர்கொள்வோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். வெப்பமண்டலம் குறைந்தது 12U இடம் குக்டவுனுக்கு கிழக்கே இவ்வளவு தூரம் வெப்பமண்டலம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 50 to 60% மிக பெரும் புயல் வர வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவிக்கின்றார்கள். இந்த கோஜி புயல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும், ஏற்கனவே நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் என்றும், திடீர் வெள்ள அபாயம் ஏற்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் காட்டு தீ, மற்ற பக்கம் வெள்ள அபாயம் குறித்தும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. மாநிலம் முழுவதிலும் 53 காட்டு தீ பரவல் இருக்கிறது. மற்றது புல்வெளிகளில் இன்னும் தீ எரிந்து கொண்டிருக்கிறது. 10 வீதமான காட்டு தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று RFS சொல்லிக் கொண்டிருக்கிறது. நியூ சவுத் வேல்ஸ் ஒரு பெரிய வெப்ப அலையுடன் தொடர்ந்து போராடி வருகிறது. மாநிலம் முழுவதிலும் 53 காட்டு தீ பரவல் ஏற்பட்டிருக்கிறது. கோபர்கோவில் இருந்து வடமேற்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாட்விலிகா தேசிய பூங்காவுக்குள் தீ எரிந்து வருகிறது. பெகாஷயரில் உள்ள கிராமம் ஏற்கனவே காட்டு தீயின் பொழுது 2019-20 அழிக்கப்பட்டது. தற்பொழுதும் தீ பரவி வருகிறது. மக்கள் பதறிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்கு செல்வது எங்கு போவது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தற்பொழுது 260 ஹெக்டேர் பரப்பளவில் தீ பரவி இருக்கிறது. இது வந்து நியூ சவுத் வேல்ஸ் RFS சொல்லிக் கொண்டிருக்கிறது. பல இடங்களில் தீ கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. போராடி கொண்டிருக்கின்றார்கள் தீயணைக்கும் வீரர்கள். மேலும் 2 தீ விபத்துக்கள், மிகப்பெரிய தீ விபத்துக்கள். ஒன்று மவுண்ட் கோலாவில் உள்ள குயின்காய் சாலையில் உள்ள கோல்பேர்னில் இருந்து 16 கிலோமீட்டர் வடமேற்கே உள்ள மம்மெல் நகரில் தீ பரவி வருகிறது. கண்காணித்து செயல்படுமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது. யூரோபா குடியிருப்பாளர்கள் இன்னும் பிரச்சனையில் இருப்பதாக உள்ளூர் எம்பி தெரிவிக்கின்றார். சனிக்கிழமை காலை இன்று ABCயிடம் பேசிய அதிகாரிகள் பலத்த காற்று வீசும் என்பதால் டவுன்ஸ்வில்லில் வசிப்பவர்கள் தஞ்சமடைய தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வடகிழக்கு குயின்ஸ்லாந்து கடற்கரையை நோக்கி நகரும் பொழுது வெப்ப மண்டல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெதுவாக மெதுவாக உருவாகி வருகிறது. ஆகவே சூறாவளி தீவிரத்தை நாளை எட்டும் என்றும் டவுன்ஸ்வில்லுக்கு அருகில் கரையை கடக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய தேவையான சொத்துக்களை, அதாவது முக்கியமான ஆவணங்களை எடுத்துக்கொண்டு வெளியேறுவதற்கு தயாராகுமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். உதாரணமாக ஒரு வீட்டுல இருந்து, இப்ப எங்கட வீட்டுல இருந்து வெளியேறுங்கொண்டா என்னத்தை எடுக்கிறது? பாஸ்போர்ட் எடுக்கிறதா அல்லது பேங்க் டீடைல்ஸ் எடுக்கிறதா, வேற வேற விஷயங்கள் எடுக்கிறதா என்று மிகப்பெரிய பதட்டமாக இருக்கும். மக்கள் பதறிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் கார்களை எரிபொருளால் நிரப்பவும் அல்லது சார்ஜ் செய்யவும் அதை மரங்களின் கீழ் நிறுத்த வேண்டாம். இப்ப பிரச்சனை என்னன்னா, எலக்ட்ரிக் கார்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. எங்க போனாலும் நின்றுவிடும், அடுத்த சார்ஜருக்கு எங்க போய் கொண்டிருப்பது என்று மிகப்பெரிய பிரச்சனை. கொள்கலன்கள் மற்றும் குடிப்பதற்காக சுத்தமான தண்ணீரால் நிரப்புங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா மின்சார பொருட்களையும் துண்டிக்க சொல்லி சொல்கின்றார்கள். உங்களால் முடிந்தால் மின்சாரம் பாதுகாப்பானதாக இருக்கிறதா, சூரிய சக்தி பாதுகாப்பானதாக இருக்கிறதா, இவற்றை தயாராக நிறுத்துவதற்கு தயாராக இருங்கள் என்று சொல்கின்றார்கள். ஒரே பதட்டமாக இருக்கிறது. விக்டோரியாவின் ஓட்வே பிராந்தியத்தில் மேலும் வெளியேற்ற உத்தரவுகள் வந்திருக்கின்றன. கேப் ஓட்வே மற்றும் காலைஸ் நதியில் 2 காட்டுத்தீ தொடர்ந்து பரவி வருவதால் ஓட்வே பிராந்தியத்தில் உள்ள சமூகங்களுக்கு மக்களுக்கு மேலும் வெளியேற்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. நியூ சவுத் வேல்ஸ் விக்டோரியா எல்லைக்கு அருகில் உள்ள தீ விவசாய நிலங்களில் பரவி வருகிறது. கிட்டத்தட்ட விக்டோரியா பகுதியில் 1020 ஹெக்டேர்களுக்கும் அதிகமான நிலம் எரிந்து விட்டது. தீ இப்பொழுது கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக தீயணைப்பு படை சொல்கின்றது. காட்டு தீயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வங்கிகள் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றன என்று தெரிவித்திருக்கின்றார்கள். பல விக்டோரியன் சமூகங்கள், வீடுகள் மற்றும் வணிகங்களுக்கு இது மிகவும் சவாலான நிலைமையாக இருக்கிறது. நிதி நிவாரணம் தேவைப்பட்டால் விரைவில் வங்கியை தொடர்பு கொள்ளவும் வங்கி ஆதரவாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் வங்கி அதிகாரிகள். வரவிருக்கும் கிரெடிட் கார்டு கொடுப்பனவுகளை ஒத்திவைக்கின்றார்களாம். திட்டமிடப்பட்ட கடன் திருப்பிச் செலுத்தல்களை ஒத்திவைக்கின்றார்கள். அவசர கடன் வரம்புகள் அதிகரிப்புகளை வழங்குகின்றார்கள். ஏற்கனவே உள்ள கடன்களை மறுசீரமைக்கின்றார்கள் என்று பல உதவிகளை அதிகாரிகள் செய்து வருகின்றார்கள். காட்டு தீ வேகமாக எல்லா இடங்களிலும் பரவி வருகிறது. அவுஸ்திரேலியாவில் இன்னும் ஒரு மிகப்பெரிய அழிவு. மற்றும் ஒரு காணொளியில் விரிவான தகவல்களோடு சந்திப்போம் நண்பர்களே.